பொட்டு சுரேஷுக்கு எப்போது வேண்டுமானாலும் அழகிரியின் வீட்டு கதவுகள் திறக்கும். இது மற்ற அமைச்சர்களை பயப்பட வச்சது. ஐபியை என்ன மிஸ்டர் ஹைவேஸ் 2006-11 பொட்டு வந்தாருன்னா சப்தமும் அடுக்கும். அந்த ப்ரெஸ் ரூமுக்கு நேர் ஏற்று மாதிரி தான் ஐபி ரூம். பொட்டு அப்படியே வருவார். அந்த சென்டருக்கு அந்த சிஎம் செல்லை ஒட்டி அந்த கேட்டில் வந்து அப்படியே திரும்பி போனார்னா இந்த பொட்டு சுரேஷே கொஞ்சம் அறிமுகமான பிறகு பிடிஆர் எங்கே வந்து சேர்ந்துட்டார்? அழகிரிட்டு வந்து சேர்ந்து அழகிரி கிச்சன் கேபினட்டுக்கு போயிட்டார். போன பிறகு அந்த அம்மாவும் அழகிரியும் இரண்டு பேரும் பொட்டு சுரேஷுக்கு கொடுக்குற அந்த உரிமையை மற்றவர்களுக்கு கொடுப்பதில்லை. அதே போல பொட்டு சுரேஷே மற்றவர்களை உள்ளே அனுமதிப்பதில்லை. அழகிரி அமைச்சர் உட்பட அத்தனை பேருமே பொட்டு சொன்னால் அப்படியே செஞ்சிருவாங்க. பொட்டை கேள்வி கேட்க முடியாது. பொட்டை கேள்வி கேட்கறது ஒன்று தான், அழகிரியை கேள்வி கேட்கறது ஒன்று தான்.
அந்த அளவுக்கு க்ளோஸு.
நீங்கள் காமராஜ் எலெக்ஷன் நிற்கிறாரு நாகர்கோயிலில், முத்து ஆட்கள் பூரா காங்கிரஸ்காரன் பூரா அடி தோச்சு எடுக்கிறான். இப்படி பல வரலாறு இருக்குது. எம்ஜிஆரை ஓட விட்டு உலகம் சுற்றும் வாலிபன் ரிலீஸே ஆகாமல் பண்ணாங்க. அப்போது அன்னைக்கு முத்து இல்லை, இப்போ பொட்டு வந்துட்டார். மதுரை முத்து இல்லை, சாதாரண நபருக்கு எப்படி இவ்வளோ பெரிய அதிகாரம் வந்தது? அண்ணன் அழகிரி இருக்கிற ஒரே காரணத்தினால தான். அழகிரி சொன்னால் pottu suresh சொன்னால் ரெண்டும் ஒரே வேல்யூ தான்.
இந்த அளவுக்கு அதிகார மையத்தில் இருக்கக்கூடிய ஆள் ரொம்ப சிம்பிளாக காலி பண்ணியிருக்காங்க அப்படின்னா அந்த அளவுக்கு ஒரு பிளானா?
பிளான்னா யார் அவர்களை வளர்த்து விட்டார்களோ.
ரியல் ஒன் நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மளுடைய நேர்காணலுக்கு மூத்த பத்திரிகையாளரான திரு tamizha tamizha pandian அவர்கள் இணைஞ்சிருக்காங்க. சார் வணக்கம், எப்படி சார் இருக்கீங்க?
வணக்கம், நல்லா இருக்கேன்.
pottu suresh, இந்த பெயர் அழகிரி கூட இருந்த ஆட்களில் ஒரு முக்கியமான பெயர் அப்படின்னே சொல்லலாம். இன்னும் சொல்ல போனால் கலெக்டரோட சட்டையை பிடிச்சி பேசக்கூடிய அளவுக்கு ஒரு பவரான ஒரு ஆள் அப்படிங்கிற மாதிரி பல தகவல் வந்து கேள்விப்படுறோம். ஆனால் இந்த ஒரு படுகொலை அப்படிங்கிறது தமிழ்நாட்டில் பரபரப்பாக பேசப்பட்ட படுகொலையில் முக்கியமான படுகொலை. அந்த படுகொலை அரசியல் படுகொலையா இல்லை பழிவாங்கல் படுகொலையா?
இல்லை, அரசியல் படுகொலை சொல்ல, அது பழிவாங்கல் படுகொலை தான். ஏன்னா மதுரையை பொறுத்த வரைக்கும் ஒரு பெரிய சமூகங்கள் தான் அதிகாரத்தை கையில் வச்சிருக்கும்.
தேவர் சமுதாயம்,
தேவர் சமுதாயம், தேவேந்திர குல வேளாளர், நாடார், இவங்க தான் அதிகார மையம். இவர் நாகர்கோயில் பக்க ஒரு கிராமத்திலிருந்து வந்த மைக்ரோ கம்யூனிட்டியான பிள்ளைமார் சமூகம். யார்?
pottu suresh.
pottu suresh. அப்போ இந்த pottu suresh எப்படி இந்த செட்டப்புக்குள்ளே வர்றாருன்னா, ஒரு சின்ன கான்ட்ராக்டர், அந்த கான்ட்ராக்டில் இப்போ சில பல லட்சம் கிடைக்குது. அதை அப்படியே கொண்டு வந்து மிஸ்ஸஸ் அழகிரிகிட்ட கொடுக்குறாரு. எங்கே?
மிஸ்ஸஸ்
மிஸ்டர் அழகிரி இல்லை, எங்கே?
மிஸ்ஸஸ் அழகிரி காந்தி தானே சார் அவங்க நேம்?
அழகிரிகிட்ட கொடுக்குறாரு. அந்த அம்மா இவர் காந்தி தான். அந்த அம்மாட்ட காந்திமதி, அந்த அம்மா காந்திமதியை பார்த்து காந்தியை கொடுக்குறார். கொடுத்த பிறகு எப்போவுமே கிச்சன் கேபினட்டுக்கு ஒரு பெரிய பவர் இருக்கும். கொடுத்த பிறகு பொட்டு சுரேஷுக்கு எப்போது வேண்டுமானாலும் அழகிரியின் வீட்டு கதவுகள் திறக்கும். இது மற்ற அமைச்சர்களை பயப்பட வச்சுது. ஐபியை என்ன மிஸ்டர் ஹைவேஸ், மிஸ்டர் ஹைவேஸ்
கேபினட்டை சொல்லி கூப்பிடுறாரு.
நானே பார்த்துருக்கேன். 2006-11 பொட்டு வந்தாருன்னா சப்தமும் அடுக்கும். அந்த ப்ரெஸ் ரூமுக்கு நேர் ஏற்று மாதிரி தான் ஐபி ரூம். பொட்டு அப்படியே வருவார். அந்த சென்டருக்கு அந்த சிஎம் செல்லை ஒட்டி அந்த கேட்டில் வந்து அப்படியே திரும்பி போனாருன்னா அலுவலகம்னு படபடக்கும்.
அது ஏன் சார் பொட்டு? என்ன
அவரே இப்போ ரெண்டு, அதாவது கரெக்ட், அருமையாக நியாயம் கேட்டீங்க, நல்ல ஆங்கர் நீங்கள். அப்போது மதுரையில் ஒரு பெரிய அதிகார மையம் பிடிஆர் அதிகார மையம் மதுரையில்.
மதுரையில்
பிடிஆர்னா பரம்பரை பரம்பரையா
வெள்ளைக்காரங்க காலத்துல
வெள்ளைக்காரனுக்கு சேவகம் செய்தவர்கள்.
ஓகே.
வெள்ளைக்காரனுக்கு சேவகம் செய்ததுனால பல நிலங்களை கொடுத்துட்டு போயிட்டான். அப்போது மதுரையில் பிடி ராஜன் அவங்க அப்பா காலத்திலிருந்து ஒரு பெரிய பவர் சென்டர். ஏன்னா அது பேசினா 3 மணி நேரம் ஆயிரும். அப்போது அரசியலை வளரணும் விரும்புகிற ஆட்கள் பூரா எங்கே போய் சேருவாங்க? பிடிஆர்கிட்ட போய் சேருவாங்க. இவங்க பிடிஆர் வந்து சைவ வேளாளர் முதலியார் பட்டம் இவங்களுக்கெல்லாம். அப்போது பிடிஆர் வந்து ஒரு சொகுசான நபர். எங்கெங்கேயோ சொத்து இருக்குது, எங்கே இருக்குன்னு அவங்களுக்கே தெரியாது. இன்றைக்கு இருக்கக்கூடிய ஐயப்பன் கோயில் இருக்குல்ல, இந்த ஐயப்பன் கோயில் அன்றைக்கி நக்சலைட்டு தீயை வச்சு கொளுத்தி ஐயப்பன் தூக்கி டீச்சர் போட்டு போயிட்டான் 70களில் நக்சல் பாரிகள். அப்போது அங்கே சிலை வைக்கணும்னு சொல்லி இன்றைக்கு அந்த சிலையை வைத்தவர் யார்? பிடிஆருடைய அப்பன் நீதி கட்சி பிடி ராஜன். அவர் மகன் தான் பிடிஆர் பழனிவேல் ராஜன். இப்போ இருக்கிறவர் பழனிவேல் ராஜனுடைய மகன் தியாகராஜன். சரியா? அப்போது இது ஒரு பவர் சென்டர். இந்த பவர் சென்டரில் எல்லா ஆளும் அங்கே போய் செட்டில் ஆயிடுவான் திமுக காரன் பூரா. அப்போது அவர் ஷட்டில் காக் விளையாடும்போது பந்தெடுத்து போடுற வேலை யாருக்கு? பொட்டு சுரேஷ்க்கு. அங்கே 2 சுரேஷ் இருந்திருக்காங்க. எதுக்கு? ஒரு பந்து எடுத்து போடுறதுக்கு 2 பேர். ஒரு பந்து எடுத்து போடுறதுக்கு 2 பேர். அதில் இந்த பொட்டு வச்ச சுரேஷ், அதான் இவர் பொட்டு சுரேஷ். ஒருத்தர் பொட்டு வைக்காத சுரேஷ். இந்த பொட்டு சுரேஷே கொஞ்சம் அறிமுகமான பிறகு பிடிஆர் எங்கே வந்து சேர்ந்துட்டார்?
அழகிரி
அழகிரிட்டு வந்து சேர்ந்துட்டார். அழகிரி கிச்சன் கேபினட்டுக்கு போயிட்டார்.
போன பிறகு அந்த அம்மாவும் அழகிரியும் இரண்டு பேரும் பொட்டு சுரேஷுக்கு கொடுக்குற அந்த உரிமையை மற்றவர்களுக்கு கொடுப்பதில்லை. அதே போல் பொட்டு சுரேஷே மற்றவர்களை உள்ளே அனுமதிப்பதில்லை. இதுதான் அவருடைய மரணத்திற்கு முழு காரணம். யார் வந்தாலும் கேட்டை போடுறது யார்? pottu suresh தான். மதுரைக்கு கீழே அழகிரியை பார்க்கணுன்னா பொட்டை பார்க்காம அழகிரியை பார்க்க முடியாது. பொட்டை பார்க்காம அழகிரியை பார்க்க முடியாது.
அழகிரி
அழகிரி அமைச்சர் உட்பட அத்தனை பேருமே பொட்டு சொன்னால் அப்படியே செஞ்சிருவாங்க. பொட்டை கேள்வி கேட்க முடியாது. பொட்டை கேள்வி கேட்கறது ஒன்று தான், அழகிரியை கேள்வி கேட்கறது ஒன்று தான்.
அந்த அளவுக்கு க்ளோஸு.
பெரிய கருப்பேன் என்ன மிஸ்டர் HRNC IP வந்து கருணாநிதிக்கே யோசனை சொல்கிறவர், என்ன ஹைவேஸ், இப்படி தான் ஒவ்வொருவரையும் அந்த டிபார்ட்மெண்ட்டை சொல்லி தான் பேசுவார்.
ஹைவே
இந்த ஒரு முறை pottu suresh ஜூனியர் விகடனில் எழுதி விட்டானுவோ. எழுதின பிறகு pottu suresh சமன் அனுப்பிட்டாப்புல. யாருக்கு?
விகடனுக்கு
விகடனுக்கு ஆசிரியர் சீனிவாசன், அப்போ இருந்த எடிட்டர் எல்லாத்துக்கும் அனுப்பிட்டார். மதுரைக்கு வாய்தாவுக்கு போனால் ரவுண்டு கட்டி அடிப்பார். யார்?
சுரேஷ்
pottu suresh சுத்து போட்டு அடிப்பார். சீனிவாசன் எங்கே போய் அடி வாங்க போகிறாரு?
மதுரையில்.
மதுரையில் போய் அடி வாங்க போகிறார். நேராக கருணாநிதி போய் காலில் விழுந்தார். ஐயா மதுரைக்கு போனால் pottu suresh அடிப்பார், ஆளை வச்சு அடிப்பார். இந்த பக்கம் அட்டாக் பாண்டி அடிப்பார், அட்டாக் பண்ணுவார். தினகரன் ஆஃபீஸையே கொளுத்துனவர். இந்த பக்கம் மன்னன், இந்த ரஜினி படம் மன்னன் மாதிரி, முபாரக்கு மந்திரி, பேர்லேயே மந்திரி இருக்குது. அமெரிக்கா போய் தான் அங்கேருந்து ஸ்டேட்டஸ் போடுவார். இவங்கெல்லாம் முதல்ல எங்கே உட்காந்துருந்தாங்கன்னா வைகை ஆற்றுக்கு கரையில் உட்காந்துருந்தாங்க. அந்த குழியில் உட்காந்து குண்டு விளையாட்டு சீட்டு விளையாண்டு இருந்த ஆளுங்க. இப்போ எங்கே ஸ்டேட்டஸு?
madurai.
மதுரையில். ஏன்னா அண்ணன் தான் மத்திய அமைச்சர் ஆகிட்டார், ரசாயனத்துறை அமைச்சர். அப்போது இப்படியான டீமு
இப்போ இதெல்லாம் கலைஞருக்கு தெரியும் இவ்வளோ ரவுடிஸ்.
கலைஞரே தான் உருவாக்க. கலைஞரே பெரிய அழகிரி தானே அவர்.
ஓ
இவர் சின்ன அழகிரி, அவர் பெரிய அழகிரி. திராவிட இயக்கனால இதுதாங்க.
இல்லை சார், இவ்வளோ ஒரு ரவுடிசம் உருவாகிட்டு இருக்கு. அது மதுரை வந்து தென் தமிழகத்தையே ஒரு ஜங்ஷன் மாதிரி. இந்த இடத்துல இவ்வளவு ஒரு பத்திரிகையாளர், அவருக்கும் சுதந்திரம் இல்லை, நானே ஒரு பத்திரிகையாளர்னு கலைஞரே நிறைய இடத்துல பதிவு பண்ணியிருக்காரு. ஸோ இது இப்படி இருக்கும்போது கலைஞர் அனுமதிச்சிருக்காருங்கிறது ஆச்சரியமா.
இல்லை கலைஞராக முதல்ல கலைஞரே செஞ்சார். மதுரை முத்து தான் அவருக்கான தளபதி. மதுரை முத்து.
முத்து
மதுரை முத்து இந்த திமுக வருவதற்கு முன்பு மதுரையின் சொத்துக்கு என்ன வேலைன்னு கேட்டிங்கன்னா, இறந்துட்டார், நீ சொல்ல வேண்டாம். லாரி போயிட்டே இருக்கு, மூட்டை பூரா கீழே இருக்கு. லாரி மரத்திலிருந்து குதிப்பார். அதெல்லாம் முடிஞ்சு போச்சு பல விஷயங்கள். அப்போ இவர்கள் தான் யாருடைய தளபதிகள்?
கலைஞரோட தளபதி.
தளபதி
அடுத்த ஜென்ரேஷன்ல அழகிரிக்கு வந்தார்.
அழகிரி. நீங்கள் இப்போ மதுரை முத்துடைய ஸ்டைல் என்னென்னா, இப்போல்லாம் ரவுடி பூரா கருப்பு பேண்ட்டு வெள்ளை சட்டை வக்கீல் ட்ரெஸ்ஸில் போய் அடிக்கிறான். ஆனால் மதுரை முத்து ஆளுக்கு பூரா போலீஸ் யூனிஃபார்மில் போய் அடிப்பான். மதுரை முத்து ஆளுகெல்லாம் போலீஸ் யூனிஃபார்மில்.
போலீஸ் யூனிஃபார்ம். எந்த காலகட்டம் சார் அதெல்லாம்?
இதெல்லாமே வந்து திமுக ஆட்சிக்கு வந்த காலகட்டம் 67.
60
அண்ணா 69 இறந்து போயிட்டார்.
50 வருஷத்துக்கு முன்னாடி அப்படி இருந்திருக்கு.
அதுதான் இதுதான். நீங்கள் காமராஜ் எலெக்ஷன் நிற்கிறாரு நாகர்கோயிலில், முத்து ஆட்கள் பூரா அப்போ காங்கிரஸ்காரன் பூரா அடித்து துவச்சு எடுக்கிறான். இப்படி பல வரலாறு இருக்குது. எம்ஜிஆரை ஓட விட்டு உலகம் சுற்றும் வாலிபன் ரிலீஸே ஆகாமல் பண்ணாங்க. அப்போது அன்னைக்கு முத்து இல்லை, இப்போ பொட்டு வந்துட்டார். மதுரை முத்து இல்லை, அதுக்கு முன்னாடி யார் வந்துட்டா?
பொட்டு விஷயம்லாம் ஒன்று தான்.
பொட்டு வந்துட்டார். எல்லாம் ஒன்று தான், பேர் தான் மாறி மாறி இருக்குது. மதுரை முத்தும் பிள்ளை மாதிரி தான். மதுரை முத்தும் பொட்டு சுரேஷும் பிள்ளை மாதிரி தான். அப்பாவுக்கு ஒரு பிள்ளைமார், மகனுக்கு ஒரு பிள்ளைமார். நான் அந்த சமூகத்தை நான் குறையா சொல்லலை. அந்த சமூகம் அறிவார்ந்த சமூகம்.
அப்படி அமைஞ்சிருச்சு.
அந்த எல்லா ஜாதியிலும் நல்லவன் இருக்கான், எல்லா ஜாதியிலும் கெட்டவன் இருக்கான். இல்லை குறிப்பிட்ட ஒரு ஜாதியெல்லாம் நான் சொல்ல வரல. அந்த சமூகத்தை சார்ந்தவன் சொல்கிறேன். அந்த சமூகத்தில் நீங்கள் செண்பகராமன் பிள்ளைன்னு ஒருத்தர் இருந்தார். பாசா போஸ், சுபாஷ் சந்திர போஸை ஹிட்லருக்கு அறிமுகப்படுத்தியவரே செண்பகராமன் பிள்ளை அவர்களெல்லாம் விழா எடுக்கும்னு நினைக்கிறேன். நமக்கு டவுன் பஸ்ஸுக்கே காசு இல்லை, நம்ம போய் எங்கே விழா எடுக்கிறது? அவ்வளோ பெரிய பிரிட்டிஷ்காரனுக்கு எதிராக பவரான ஆள்.
ஒரு பவரான
நீங்கள் ஜெர்மன் உளவு பிரிவில் வேலை பார்த்த ஒரு தமிழன் செண்பகராமன் பிள்ளை. பொட்டு சுரேஷன் அந்த சமூகத்தை சேர்ந்தவர் என்பதற்காக நம்ம வெக்கப்படணும்.
இப்போது விகடன் ஆசிரியர் வந்து கலைஞர் காலில் போய் உழுவுறாரு,
உளுந்து என்னை எப்படியோ காப்பாற்றுங்க, அங்கே போனால் ரவுண்டு கட்டி அடிப்பானுங்க. உடனே அதுக்கு மறுப்பு தெரிவித்து அதுக்கு வாபஸ் வாங்கி அந்த செய்தியை பூரா இல்லைன்னு சொல்லி யார் விகடன் சீனிவாசன் மறுப்பு தெரிவித்த பிறகு தான் புட்டு சுரேஷ் பொழைச்சி போயா. அவங்க அப்பா யார்? பாலசுப்ரமணியன். அவங்க அப்பா யார்? வாசன். வாசன்னா எவ்வளோ பெரிய ஆள். ஜெமினி பிலிம்ஸ் வாசன்னா சென்னையே அவரு தான். இந்த மவுண்ட் ரோட்டில் இருக்கிற அந்த ஜெமினி ஸ்டுடியோ அதெல்லாம் அவர் தான். அந்த மாதிரி பெரிய நிறுவனங்களை பொட்டு சுரேஷை பார்த்து பயந்தது.
பயப்படுறாங்க.
பொட்டு ஆட்சிகளும் மாறுது, காட்சிகளும் மாறுது. மாறிய பிறகு சின்ன பசங்க, ஒரு 20 வயசு பசங்க பொட்டு சுரேசனுடைய வாழ்க்கையை முடித்து வைத்தார்கள்.
நீ எதை எடுக்கிறாயோ அதால் உன்னுடைய வரலாறு முடிக்கப்படும். அநியாயத்துக்கு போகக்கூடாது, தவறுகளை செய்யக்கூடாது. எத்தனை தவறுகள், எத்தனை அந்த பணம் உன்னைக்கு காப்பாற்றலை.
என்ன நடந்தது?
என்ன நடந்தது? நீங்கள் அவரால் பாதிக்கப்பட்டவன் ஒன்று சேர்ந்து அவரை பழி வாங்குறான். அவரால் நீங்கள் எனக்கு தெரிஞ்சு ரித்தீஷ்னு ஒரு பெரிய ஒரு என்ன சொல்கிறது, அதாவது ஒரு சினிமா பிரபலம், அரசியல் பிரபலம், யார் போனாலும் 50,000 ரூபா கட்டு தான் கொடுப்பார்.
ஆமா, திமுக. ஆமா,
அவர் யாருன்னா நம்ம சுதாகரனுடைய எடுபடி, வேறு ஒன்றுமே இல்லை. ஜெயலலிதாவிடமிருந்து சுதாகரனை கொண்டு போய் எல்லா கண்டனையும் கொண்டு போய் ஹைதராபாத்தில் வைக்க சொன்னதுக்கு இதை ஹைதராபாத் போகிறேன்னு சொல்லி ஆந்திரா பார்டர் போய் யூட்டர்ன் அடிச்சுட்டு எல்லாம் மன்னார்குடி பக்கம் போயிடுச்சு. எடுபடியாக இருந்த ரித்தீஷ் அவர் ஒரு கண்டெய்னரை தள்ளிட்டு போயிட்டார். கண்டெய்னரை தள்ளிட்டு போய் 10 ஆண்டு காலம் அவர் தான் கோடம்பாக்கத்தினுடைய ஏவிஎம் சரவணன், கோடம்பாக்கத்தில் ஆர்பி சௌத்ரி, கோடம்பாக்கத்தில் ஜெமினி வாசன், அத்தனை பேர் ரோல் எடுத்தார். யார்? ரித்தீஷ்.
ஹார்ட் அட்டாக்ல இறந்தாரு. அதுக்கப்புறம்
இறந்து இப்போ அவருடைய வீட்டை சில ஆட்கள் அரசியல்வாதி அவர் வீட்டை கூட ஆட்டை போட்டான், எங்கள் டி நகரில் இருக்கிற வீட்டை. அப்போது இதெல்லாம் திராவிட இயக்கத்தில் நடக்கக்கூடிய அதிசயங்கள். pottu suresh அதே தான். சாதாரண நபருக்கு எப்படி இவ்வளோ பெரிய அதிகாரம் வந்தது? அண்ணன் அழகிரி இருக்கிற ஒரே காரணத்தினால தான். அழகிரி சொன்னால் pottu suresh சொன்னால் ரெண்டும் ஒரே வேல்யூ தான்.
இந்த அளவுக்கு அதிகார மையத்தில் இருக்கக்கூடிய ஆள் ரொம்ப சிம்பிளா காலி பண்ணியிருக்காங்க அப்படின்னா அந்த அளவுக்கு ஒரு பிளானா?
பிளான்னா யார் அவர்களை வளர்த்து விட்டார்களோ அவர்களே அந்த கொலையை செய்தார்கள்.
இப்போ கட்சியில் இருக்கக்கூடிய ஆட்கள் தான்.
வேற யார் வெளி ஆளாக வருவான்?
இல்லை, அந்த கொலையில் அட்டாக் பாண்டிக்கு பெரிய லெவலில் ஒரு பங்கு இருக்கு.
ஆமாம், அவர் எங்கே RSSல இருந்து வந்தார்? அவரும் திமுக தானே. அட்டாக் பாண்டியனுடைய வளர்ச்சியை அணை போட்டவர் pottu suresh. காலம் வரும்னு காத்திருந்தார், அதிகாரம் போச்சு, ஆட்சி போச்சு. பொட்டு சுரேஷுக்கு எந்த டிசியும் எந்த கமிஷனரும் எந்த கலெக்டரும் பாதுகாப்பு தர மாட்டான். ஆட்சி மாறி ஜெயலலிதா ஆட்சி முடிஞ்சு போச்சா? இவர்களுடைய வரலாறு எல்லாமே 5 வருஷம்தான் இவருடைய அதிகாரம் குடிக்கட்டி பறக்கிறது. 5 வருஷம் கழிச்சு அனாதையாக செத்து போகிறவர்களுடைய பட்டியல் தான் இப்படியெல்லாம் இருக்கு. அதிகாரம் என்பது வாழ்நாள் முழுக்க அதிகாரம் இல்லை, வாழ்நாள் முழுக்க ஆட்சி இல்லை. ஏன் ஜெயலலிதா பழைய ஜெயிலில் பெருச்சாளி பக்கத்தில் படுத்து கிடக்கலையே சென்ட்ரல் ஜெயிலில், கருணாநிதி அதே ஜெயிலில் போய் உட்கார்ந்துருக்கலையா? அப்போது ஆட்சிகளும் காட்சிகளும் மாறும் என்பதை இவர்கள் மறந்து விடுகிறார்கள். அதில் தான் பொட்டு சுரேஷுடைய மரணம் இப்படி தான் நடந்தது.
ஓகே சார், பல விஷயங்கள் பேசணும். நேரத்துக்கு ரொம்ப நன்றி சார்.
நன்றி, வணக்கம்.